அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா பூர்ணிமாஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஆசிரியர் அம்மாவிற்கு, அம்மா மணிமேகலை அவர்களுக்கு வாழ்த்து பாடல். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஒரு சேயாக சீராட்டியே மறு தாயாகி தாலாட்டுவார். ஒரு சேயாகி சீராட்டியே மறு தாயாகி தாலாட்டுவார். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் அம்மா, ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் அம்மா, இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள் அம்மா. பாடம் கூறுவார், பாட்டும் பாடுவார், ஆடி ஓடுவார், அவராசை கூறுவார். பாடம் கூறுவார், பாட்டும் பாடுவார், ஆடி ஓடுவார், அவராசை கூறுவார். அத்தனை கல்லும் கற்பனை என்பதில் மெத்தவும் வென்றிடுவார். நம் புத்தியில் தைக்கிற புத்தக சொத்தினை மொத்தமும் தந்திடுவார். அத்தனை கல்லையும் கற்பனை என்பதில் மெத்தவும் வென்றிடுவார். நம் புத்தியில் தைக்கிற புத்தக சொத்தினை மொத்தமும் தந்திடுவார். அவர்தாள் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். அவர்தாள் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். பாடை காட்டுவார், குரல்பாலை ஊட்டுவார், நீரை ஓட்டுவார், தமிழ் கோடை கூட்டுவார். பாடை காட்டுவார், குரல்பாலை ஊட்டுவார், நீரை ஓட்டுவார், தமிழ் கோடை கூட்டுவார். சித்தமும் நித்தமும் வித்தகம் பெற்றிட நெற்றியில் பற்றிடுவார். நம் சொத்தென விட்டன இத்தனை உற்சவர் கற்றென முற்றிடுவார். சித்தமும் நித்தமும் வித்தகம் பெற்றிட நெற்றியில் பற்றிடுவார். நம் சொத்தென விட்டன இத்தனை உற்சவர் கற்றென முற்றிடுவார். அவர்தாள் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். அவர்தாள் மறவோம் பணிவோம் வாழ்வெல்லாம். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஆசானே சிந்தனை தந்தவராம், அவர் வாழ்நாளை வென்றிட வந்தவராம். ஒரு சேயாக சீராட்டியே மறுதாயாகி தாலாட்டுவார். ஒரு சேயாகி சீராட்டியே மறுதாயாகி தாலாட்டுவார். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ. தேவதர்ஷினி. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். ஆசிரியர் தின கவிதை. உற்ற குருவாய் இருப்பர், பெற்றோரின் மறு உருவாய் இருப்பர், பலநூல் கற்ற அறிவாய் இருப்பர், தவறு நம் இலக்கையை திருத்தும் நட்பாய் இருப்பர். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சை முகமது ஆசிப். ஆசிரியர் தின கவிதை. உன்னால் முடியாது என்று என் பின்னால் நின்று 1000 பேர் சொன்னார்கள். ஆனால் உன்னால் முடியும் என்று என் முன்னால் நின்று சொன்னவர் என் ஆசிரியர். அறிவும் ஆற்றலும் தந்த அன்பார்ந்த ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் திருவுரம். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஆசிரியர் தின கவிதை. அன்பின் ஆசானாய், ஆரவாரமில்லாத மனிதராய், இசைப்பட வாழ்ந்தவராய், ஈடலுக்கு ஒரு இலக்கணமானவராய், உடலுக்கு உரமிடுபவராய், ஊக்கம் தரும் உள்ளத்தினராய், எறும்பின் போன்று சுறுசுறுப்பானவராய், ஏணி போல ஏற்றமிக்கவராய், ஐயம் தீர்க்கும் அன்பவராய், ஒற்றுமைக்கு கண்ணியமானவராய், ஓடி உழைக்கும் உன்னதமானவராய், அத்தியம் வழியில் நின்ற மாணவராய். அனைவருக்கும் நன்றி.